ஓம் சாய்நாதனே போற்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நாம் இந்த பதிவில் குரு பகவானின் அதிசார பெயர்ச்சியால் ஏற்படும் சுப மற்றும் அசுப பலன் என்ன என்பதனை பற்றி காண்போம். கடந்த மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷபராசியில் இருந்து மிதுனராசிக்கு பெயர்ச்சி அடைந்தார். சனி பெயர்ச்சிக்கு அடுத்தபடியாக ஜோதிடத்தில் மிகவும் சக்தி வாய்ந்தது குரு பெயர்ச்சி ஆகும். பொதுவாக குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல சுமார் ஒரு வருட காலம் எடுத்துக்கொள்ளும் நிலையில் தற்போது ஆறு மாதத்திலேயே கடகராசிக்கு செல்கிறார். வரும் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் மிதுன ராசியில் இருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆவார். கடகராசிக்கு பெயர்ச்சியாகும் குரு பகவான் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மீண்டும் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். கிரகங்கள் பொதுவாக தங்கள் சுற்றுப்பாதையில் ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் நகர்ந்து ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும். சில கிரகங்கள், குறிப்பாக குரு, தங்கள் சுற்றுகளின் போது ஏற்படும் ஈர்ப்பு விசையின் காரணமாக தங்களது இயல்பான வேகத்தை விட வேகமாக நகர்ந்து குறிப்பிட்ட காலத்திற்குள் அடுத்த ராசிக்குள் நுழைந்துவிடும். இந்த வேகமான மற்றும் முன்னதாக நடக்கும் நகர்வுக்கு அதிசார பெயர்ச்சி என்று பெயர். குரு பகவான் ஜோதிடத்தில் சுப கிரகமாக கருதப்படுகிறார். குரு அதிசார பெயர்ச்சி நடைபெறும் காலத்தில் சில ராசிக்காரர்களுக்கு நன்மைகளும் அதிர்ஷ்டமும் எதிர்பாராத திருப்பங்களும் ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த பெயர்ச்சி மக்களின் வாழ்க்கையில் திருமணம், தொழில், செல்வம் மற்றும் பல்வேறு நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். இந்த அதிசார பெயர்ச்சியால் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேஷ ராசி அன்பர்களே, மூன்றாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். அர்த்தாஷ்டம குரு பகவான் என்ன செய்வார் என்றால் பதவி உயர்வு கொடுப்பார். இதனால் எதிரிகளை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குடும்ப எதிரிகள் உங்களுக்கு அடங்கி போவார்கள். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருந்து எட்டு, பத்து, பன்னிரெண்டாம் இடங்களை குரு பகவான் பார்வையிடுகிறார். இதனால் சுப செலவுகள் உண்டாகும். திருமணமே வேண்டாம் என இருந்த மேசராசிக்காரர்கள் வாழ்வில் மேளம் கொட்டும் நேரம் இது. குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். இந்த குரு அதிசார பெயர்ச்சி உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். திடீர் பணவரவு உண்டாகும். வராது என நினைத்த பணம் தானாக தேடி வரும். அரசு வழியில் எதிர்பார்த்த கடன் உதவிகள் கிடைக்கும். உழைப்புக்கு உரிய வருமானம் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் இரட்டிப்பாகும். தேங்கி கிடந்த சரக்குகள் அதிக லாபத்தில் விற்று தீரும். காரிய வெற்றி உண்டாகும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். குழந்தைகள் பற்றிய கவலைகள் தீரும். பிள்ளைகள் திருமணம் பற்றிய கனவுகள் நிறைவேறும். வேலை தேடிக்கொண்டிருக்கும் மேசராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் விரும்பிய வேலை உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க வேலைக்காக காத்திருப்போருக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கண்டிப்பாக கிடைக்கும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். நிலுவையில் இருந்த வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு வரும். புதிய சொத்துக்களை வாங்குவீர்கள்.
வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். வயது முதிர்ந்தவர்களின் கனவுகள் நிறைவேறும். எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் திடீர் ராஜயோகம் உண்டாகும். பணவரவு திருப்தி தரும். தொழில் வியாபாரம் அடுத்த நிலையை அடையும். புதிய கிளைகள் உருவாகும். மூத்த சகோதர சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். இதனால் குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த சச்சரவுகள் நீங்கும். வெளிநாட்டு படிப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு அங்கு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் இருந்த மந்தத்தன்மை நீங்கும். தெளிவு உண்டாகும். போட்டிகளில் வெற்றி அடைவீர்கள். மேசராசி அன்பர்களே, இதுவரை பட்ட கடன் அனைத்தையும் படிப்படியாக அடைப்பீர்கள். இதுவரை நீங்கள் பட்ட அவமானம் அனைத்தும் வெகுமானமாக மாறப்போகிறது. அசிங்கப்படுத்திய சொந்த பந்தம் முன் சிறப்பாக வாழப்போறீங்க. இந்த அதிசார பெயர்ச்சி உங்களுக்கு நற்பலன்களை தருவதாகவே அமையும்.
குரு பகவானின் அதிசார பெயர்ச்சிக்கு பரிகாரமாக வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்கள் மற்றும் மஞ்சள் நிற உடையுடன் அபிஷேகம் செய்வது, குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, அன்னதானம் செய்வது, மற்றவர்களுக்கு உதவுவது போன்றவை சிறந்த பரிகாரங்களாகும். மேலும் வியாழக்கிழமைகளில் குரு பகவானின் காயத்ரி மந்திரத்தை உச்சரிப்பதும் நன்மை பயக்கும். குரு பகவான் சஞ்சரிக்கும் அந்தந்த ஆலயங்களில் உள்ள குரு மற்றும் நவகிரக சன்னதிகளில் தீபமேற்றி வழிபட்டு வரலாம். சிறப்பு பரிகாரம்: வியாழக்கிழமை அன்று மண்ணால் செய்யப்பட்ட ஒரு உண்டியலை வாங்கி வர வேண்டும். அந்த உண்டியலின் வெளிப்புறத்தில் மஞ்சளில் பன்னீரை ஊற்றி குழைத்து உண்டியல் முழுவதும் பூச வேண்டும். இப்படி பூசிய இந்த உண்டியலை நம்முடைய வீட்டின் குபேர மூலையில் வைத்துவிட வேண்டும். தினமும் அல்லது வாரத்திற்கு ஒரு முறை குறிப்பிட்ட ஒரு தொகையை போட்டுக்கொண்டே வர வேண்டும். உதாரணமாக இரண்டு ரூபாய், ஐந்து ரூபாய், பத்து ரூபாய், இருபது ரூபாய் என்று நம்முடைய வசதிக்கு ஏற்றவாறு ஏதாவது ஒரு தொகையை நாமே தேர்வு செய்து அதை மட்டும் பத்து ரூபாய் என்றால் பத்து ரூபாயாக தினமும் அல்லது வாரத்திற்கு ஒரு முறையோ போட வேண்டும். இப்படி உண்டியலில் நாம் பணத்தை சேர்ப்பதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் குருவால் ஏற்பட்ட பண பிரச்சனைகளும் தன பிரச்சனைகளும் தீரும். உண்டியல் நிறைந்த பிறகு உண்டியலில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து அருகில் இருக்கக்கூடிய சித்தர்கள் ஜீவ சமாதி உண்டியலில் செலுத்திவிடலாம் அல்லது ஏதாவது ஒரு பொருளாக வாங்கி கொடுக்கலாம். இது பொதுவான பரிகாரமாகும். உங்கள் ராசிக்குரிய அதிசார பெயர்ச்சி பலன்களை அறிந்து அதற்கு ஏற்ற பரிகாரங்களை ஒரு அனுபவமிக்க ஜோதிடரின் ஆலோசனையின்படி செய்வது நல்லது.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.